வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சூப்பரான கமகமன் மணக்கிற மாதிரி mutton kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் 4 பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு 8 வரமா, அதாவது பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு. பாதாம், முந்திரி, கசகசா இது மூணுமே டைம் இருந்துச்சுன்னா சுடுதண்ணில் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொரியவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக இருக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கினதும் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். 1 டீஸ்பூன் போல் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து குருமாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இப்போ இதில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனும் ஒரு மீடியம் சைஸ் ஒரு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் மட்டனை வந்து இன்னும் சின்ன சைஸாக கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இந்த சைஸுக்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் குட்டியாக கூட சேர்த்துக்கலாம். குருமா ரொம்ப பெருசாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதிலே வந்து கால் வேக்காடு மட்டன் நல்லா வேகணும். அந்தளவுக்கு நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே குருமாவுக்கு தயிர் சேர்ப்பேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பிடிக்கலைன்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போ நான் ஒரு தடவை இது மாதிரி தயிர் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 6 விசில், மட்டனுக்கு வந்து எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ உடனே நம்ம வந்து திறந்துக்கலாம். திறந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும் ஓரளவுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதுவே சிக்கனாக இருந்துச்சுன்னா 2 விசில் தேங்காய்லாம் ஊற்றி 2 விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ இது மட்டனுங்கிறதுனால நம்ம நல்லா வேக வைக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ திருப்பி குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு திருப்பி ஒரு 2 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு குருமா. உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும்னா இட்லி தோசைக்கெலாம் சப்பாத்திக்கெலாம் அந்த திக்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். அந்த உருளைக்கிழங்குல வந்து மட்டன் ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். அருமையான மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.